லெஃப்ட் ரைட்டு கவனிச்சு யார் வரா போறான்னு பார்க்கணும். மேட்ச் உள்ள வந்துட்டா முன்னாடி மட்டும் பார்க்க கூடாது, சைட்லயும் பார்க்கணும். ரைடர் மனோஜ். போனஸ் எல்லாம் கிடையாதுண்ணா. தீபாவளி தான் போனஸ், பொங்கலுக்கெல்லாம் பரிசு மட்டும்தான். கவர்மெண்ட்ல மூணாயிரம் ரேஷன் அட்டை கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
கீழே உட்காந்துக்க, கீழே உட்காந்துக்க.
பாரு, லெஃப்ட் ரைட்டு பார்த்து வாங்கன்னு சொல்றேன்.
அவனும் லெஃப்ட்டும் பார்க்க மாட்டான், ரைட்டும் பார்க்க மாட்டான். இருக்காவா? அப்போ இல்லையா? நான் வரேன் நான் வரேன் வரேன் வரேன். பை டேய், அண்ணன் அண்ணோட எடுக்கல டேய், அண்ணோட போய் அங்கே வைக்கிறீங்க பாத்தியா?
அமைட்டாங்கடா. Raider out.
ஃபுல்லாக ஃபார்ம் போல இருக்குது, ஃபுல் ஃபார்ம் போல இருக்குது. ஏய் மோனனா, ஏய் மண்ணு வாரி அடிக்காத.
Good catch. Raider out. சிறப்பான ஒரு ரைடு வந்திருக்காரு. சைலண்ட் ரைடு இது பேரு. அவ்வளோதான், சைலண்டா வந்து தொட்டு போயினே இருப்பாரு.
டேய் என்ன பூச்சி போன்ற?
ரசிகர் கூட்டம் பேர் அங்கேருந்து சவுண்ட் வருது. சாரதி வந்தோடனே.
என்ன இவனு ரெண்டு பேர் பின்னாடி இருக்கிறானுங்க.
Raider Diwakar.
சாதா டியூப்ல போடு, சாதா டியூப் யூடியூபே தான்.
Good catch Ashok. நல்லா பாடு பார்க்கலாம். பாவி நல்ல Right out.
போடு.
Raider Diwakar.
நான் பேச்சுவார்த்தை எதனா பண்றாங்களா?
நல்லா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நீ போறான் நான் போறேன் சும்மா இருக்கணும்.
அத பெஸ்ட் ஆஃப் த்ரீ தானே, அவுட் ஆனாலும் பரவாயில்ல. கிடையாது, ஏறி அடி மனோஜ், டைம் கிடையாது, ஏறி அடி, ட்ரை பண்ணு, மேட்ச் தான் அது.
பெஸ்ட் ஆஃப் ஒன் தான்ப்பா இது.
வெரி குட், சபாஷ். ஆ ரைட் அவுட். அப்படி அவன் உட்காரும் போது Rohit out. Good raid. Raid out. சிறப்பான யோசனைகளை அமரன் அவர்கள் அளித்துள்ளார்.
இவன் வேற மாதிரி ஆடுவானேப்பா. சொன்னா சொன்னா இல்லையா அப்படியே?
டேய்
ஆஹா, கரெக்டாக
ரோஹித் அவனை பிடிக்க சொன்னா கமலஹாசன் மாதிரி கட்டிப்பிடி வைத்தியம் பண்றான். ரோஹித் அவுட்டு, வெளியில இருக்கான். இப்படி வந்துரு ரோஹி.
இவன் நான் அவனுங்க மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான்.
பாரு, முப்பது முப்பது செகண்ட் தான், டக்குன்னு வரணும். சவுண்ட் வரணும் தம்பி. வா, நீ தான் தைரியம் போ. நீ நான் தான் சொல்றேன். அப்படி ஆடு தைரியமா, அப்படி சுத்துறா மூஞ்சி வச்சு.
கபடி கபடின்னு பாடு.
ஓ, போன வாட்டி விட்ட மாதிரி விட்டுறாத, ஒரே பக்கம் பார்க்காத கண்ணு. அப்படி ஆளா விடு டீமை. வா, போகாத ஆள் விடு, டக்குன்னு வேணும். சவுண்ட் கொடு, சவுண்ட் வரணும். அட்ரா, ஒரு சுத்து சுத்துறான், சுத்துறா, நீ பார்த்துலாம். ஆ போடு, கபடி சொல்லு. ஆ வா வா, வெளிச்சா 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 விட்டு.
ஏ பாத்துடா, விழுந்துட்டு போறேன்.
ரைடர் தினேஷ் நாலு கால் பாய்ச்சலோட வந்திருக்காரு.
கிஷோர் வா.
அவ்வளவுதான், நோய் அவுட்டு, ரைட் அவுட்டு.
கீழே குனிஞ்ச அந்த வேகத்துல ஓடாண்டு தம்பி.
விடாத, விடு, வழி விட மாட்டேன்.
சூப்பரா தம்பி, வாடா.
சிறப்பான ரைடர் போயிட்டு இருக்காரு. சபாஸ் ரைடா, டேய் மெயின் பிளேயரை தூக்கிட்டடா.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் அவுட்.
எல்லாம் கரெக்டாக பார்க்க முடியாதா? விடு விடு, வந்துச்சா பாயிண்டா?
பிரசாந்த் போய்
விட்டுரு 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 விட்டு வந்து விட்டுரு.
காலப்புறா விட்டான்.
பா ஸ்டார் பிளேயர் அவுட் பண்ணிட்டாங்க. சாரதி அவுட்.
இது இருக்குது.
பா அங்க பார்த்தல ராக்கெட் ரைடு.
தரேன் தரேன் இரு. லைவ் டவுன்லோட் ஆகுது.
கபடி சொல்லு, கபடி சொல்லு. முதல்ல அவன் வசிட்டோம்
இது ஏந்திரு சித்தா உட்காந்துக்கிறேன்.
பார்க்கலாம்.
சரி உட்கார்.
ரோஹித் எப்படி ரைட் போறாருன்னு.
நீங்களே போலாம், நான் சொல்ல மாட்டேன். நீ அனுப்பிச்சு விடு, யாரும் அனுப்பிச்சு விடு. பேசிக்க மட்டும் கிடையாது.
ரூட்டு தலை கர்ணா யாசிக்கு பார்க்கலாம்.
வா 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 வா, போ போ, போகாதால் போ.
ஆமா ஆமா ரைடர் பிரசாந்த் அடி விடாத. கபடி சொல்லு.
வாப்பா வாப்பா தம்பி தம்பி, போ போகாத வா.
கௌஷிக் சபாஷ் கௌஷிக். ரைடர்ல ஒரு ஸ்டைல் இருக்கு பாருங்க. அங்க பாரு, கபடி வரணும். நாக்குனா நாக்கு வந்து மேல தூக்கி நிக்குது. கபடி கபடி சொல்லு, கபடி சொல்லுன்னா அவுட்டு. அப்படிதான் வரணும். சபாஷ் raid, raider out.
கீழே வயசாங்க.
Tamil Tamil raider, Tamil ராக்கர்ஸா? Romeo Kishore போறாரு. கபடி கபடி வரணும். அதான் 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 அவுட்டு. சஞ்சய் அவுட்டு. பாருங்க, தட்டிட்டு போயின்னே இருப்பாண்டா.
Good raid Ajitesh. Tamil raider. T two காரணவா? ஓ, டி டூல தான் போவியா? டேய், அந்த பஸ் இன்னும் ஓடுதா? பார்ப்பா. ஏ ஏ சபாஸ் ரைடரா தமிழ். சபாஸ்ரா, நீ ஜெயிச்சிருவ. சபாஸ் பிரசாந்த், கபடி சொல்லு. பிரசாந்த் இருக்கியா? அந்த மாதிரி மாத்திட்டாரு. சபாஸ் சபாஸ். ஏய், ஒத்த காலையில் சொட்டுண்டா உங்களன்னு சொல்லி நிக்கிறான் ரோஹித். சபாஸ். கௌசிக் சும்மா சும்மாவா? தமிழ் ராகத்தை தலையில அடிப்பாங்க, ஏன்னா தலைமொழி
உட்காருக்கு பின்னாடி வா கீர்த்தி.
தமிழே அவுட் பண்ணிட்டாங்கப்பா.
ஏன் கீர்த்தி
அடுத்தது பார்க்கலாம்.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, பின்னாடி வந்து உட்காரு.
மாமுக்குட்டி
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
வாங்கடா, நீங்களா நானா பாத்துறேன். அடே வீட்டுதான்டா. கிஷோர் ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க. ரோகிய ஃபுல் பேர் சொல்லி கூடும்பா. ரோகின்னு ரோஹித்னு ரோகின்னு சொல்றீங்களா துரோகின்னு சொல்றீங்களா? ஒரே கன்ஃபியூஷன் ஆகுது. கிஷோரா கௌஷிகா, கிஷோரா கௌஷிகா, கிஷோர் கௌஷிக், கிஷோர் கௌஷிக். சபாஷ். ஆடு ஆடு. இப்ப கிஷோர் வர ரைடு. கிஷோர் பாருப்பா, புடிச்சிட்டாங்கடா. Right sir.